அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாகவே கௌரி பாப்பாவை காட்டல. ஏன்னா சீரியல் பேரே கௌரி, ஆனால் கௌரி பாப்பாவே காட்டல. இப்போ இந்த கடப்பா கனகாவை வச்சுட்டு கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கடப்பா கனகாவும் சாதாரணமானவன் இல்லைங்க. ரொம்பவும் சூப்பராக வந்து ஜமீன் குடும்பத்தை அப்படியே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து துர்காவை கொன்னது இவங்க தானே, அதனால் இவங்களுக்கு தான் அந்த பழியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இன்ன வரையுமே காலன் மந்திரவாதி, டிஎஸ்பி நந்தினி, நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் 3 பேருமே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. துர்கா யார், துர்காவோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தேடிட்டு இருக்கிறாங்க. மாந்திரிகத்தாலையும் முடியல, அறிவாலையும் முடியல, புத்திசாலித்தனத்தாலையும் முடியலைங்க. ரொம்பவும் போராடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட மட்டசேகரோட ஃப்ரெண்டுக்கு தான் இப்போ அடுத்த ஆப்பு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி அவனை காப்பாற்றுறதுக்காக ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆனால் வந்து நம்மளோட ஆவுடையப்பன் நல்லது செய்கிறான்ற பேரில் அவனுக்கு வில்லி சுனிதை தாங்க விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. நம்மளோட டிஎஸ்பி நந்தினியோட கஸ்டடியில் இருந்தாவாச்சும் உயிர் தப்பிச்சிருக்கலாம். இப்போ அநியாயம் தான் அனாமத்தான் இருக்கிறதுனால எப்படி நம்மளோட துர்கா வந்து போட்டு தள்ளிட போகிறாங்கன்னு தெரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.